மரியாதை பேசணுமா? யார் பேச மரியாதை? மரியாதை பேசணுமா? உங்க மரியாதை பேசணுமா? நீங்க தான் மரியாதை பேசிக்கிறீங்க. நீங்க தான் வா போட்டு பேசுறீங்க. என்ன மிரட்டுறீங்களா? வேற மரியாதை யார் பேசுனா? நான் பேசுனா பேசுறேன். மரியாதை யார் பேசுனா? என்ன எகிறீங்களா? எகிறீங்களா? அப்புறம் என்ன மிரட்டுறீங்க? உங்க பேசுறேன், உங்க பேசுறேன், உங்க பேசுறேன், உங்க பேசுறேன். நம்ம யார் வேற பேசணுமா? நீங்க எல்லாத்தையும் தூண்டிட்டு வேடிக்கை வரீங்களா? எல்லாம் தூண்டிட்டு வேடிக்கை வரீங்க நீங்க. அப்புறம் என்ன பண்றீங்க? அப்புறம் என்ன பண்றீங்க? எல்லாம் தூண்டிட்டு வேடிக்கை வந்துருக்கீங்களா? வாழ போறீங்க, வாழ என்ன பேசுறீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பேச தெரியுமா? இருங்க, அமைதியா இருங்க. புடிங்க, வீடியோ புடிங்க, புடிங்க. என்ன பேசுறீங்க? என்ன வாழ போற யார் பேசுறீங்க? நான் பேசுறேன். நான் மரியாதை வேற பேசணுமா? நம்ம பேசணுமா? அப்புறம் பேசணும். கிரியேட் பண்றீங்களா? நீங்க கிரியேட் பண்றீங்களா? நீங்க கிரியேட் பண்றீங்களா? நீங்க கிரியேட் பண்றீங்களா? கிரியேட் பண்ணிருக்கீங்களா? யார் வர உங்களுக்கு பேச மரியாதை பேசணுமா? யார் பேசுனா உங்களுக்கு மரியாதை இல்லாம?
நீ வந்து சார், உங்கள்ட்ட மரியாதை இல்லாம யார் பேசுனா?
உங்க மரியாதை யார் பேசுனா? யாருங்க பேசுனா? யாருங்க பேசுனா?
யார் பேசுனா?
நீங்க கரெக்டா பேசுங்க, நீங்க கரெக்டா பேசுங்க.
அவரு
தூண்டிட்டு வேடிக்கை காட்டிருக்கீங்க. ஆனா அவர் தான் பேசுறாங்க. நாங்க பேசுறேன், இவர் தான் பேசுறாரு. நாங்க இவர் பேசுறோம். இவர்கிட்ட பேசவே இல்லை, இவர்கிட்ட பேசவே இல்லை. இவரே பேசினாரு இப்போ.
அவரு
இல்ல அவர் நம்ம பேசணுமா? நானு யார் பேசுனா?
வாடா போடான்னு பேசுற,
ரெக்கார்டு கொடுங்க. வாடா ரெக்கார்டு கொடுங்க.
வேடிக்கை பார்த்தா
வாடா ரெக்கார்டு கொடுங்க. ரெக்கார்டு கொடுங்க. வாடா போடுங்க.
அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க? என்ன சொல்லிட்டாங்க?
என்னங்க பேசுறாங்க? கூட என்ன பண்ணீங்க ப்ரோ? என்ன பண்ணீங்க ப்ரோ?
என்ன பண்ணாங்க?
கூட என்ன பண்ணீங்க ப்ரோ?
என்ன பேசினா சொல்லுங்க. என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க நீங்க?
என்ன பேசுங்க சொல்லுங்க.
நான் என்ன பேசுறேன்? நான் என்ன பேசுறேன்? நான் என்ன பேசுறேன்? நான் என்ன பேசுறேன்? நீங்க கரெக்டா பேசுங்க. கரெக்டா பேசுங்க.
வீடியோ ஆன்ல இருக்கா?
நீங்க கரெக்டா பேசுங்க. முதல்ல உங்களுக்கு என்ன தெரியுமா?
யாருங்க சவுண்ட் விட்டு பேசுனால
என்ன நீங்க சவுண்டா பயப்பட ஆகல தெரியுமா?
ஏங்க நாங்க சவுண்ட் யூஸ் பண்ணல, நீங்க பேசுறீங்க.
வேற யாரும் வச்சுங்க. நீங்க வேற வச்சுங்க. தெரியுமா?
அரை மணி நேரம்
நீங்க கட்டுங்கிறீங்க. நீங்க அதிகாரம் பண்றீங்களா?
நீங்க
அதிகாரம் பண்றீங்களா?
என்ன கேக்குறீங்க?
அதிகாரம் பண்றீங்களா நீங்க?
பணம் கட்டுறியா?
இவருக்கு கொடுத்தா நான் கட்டுப்போம்.
இவர் கொடுத்தாருன்னு சொல்லுங்க, நாங்க கட்டுறோம். இவர் கொடுத்தாருன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க பணம் கட்டுறோம்.
நான் கட்டுறேன். நான் கட்டுறேன். நீங்க கொடுத்தா ரெக்கார்டு நான் கட்டுறேன்.
தேவையில்லாத
கேஸ் கொடுங்க, கேஸ் வர சொல்லுங்க, போலீஸ் வர சொல்லுங்க, கேஸ் கொடுங்க, வர சொல்லி கேஸ் கொடுங்க.
நீங்க வா கொடுங்க கட்டுறேன். நீங்களா கொடுங்க கட்டுறீங்களா? நீங்களா கொடுங்க கட்டுறீங்களா?
6 மாசம், நீ 6 மாசம் இருங்க.
ஏங்க ஒரு வருஷம் கட்ட மாட்டாருங்க. கட்டவே மாட்டாருங்க.
யாருங்க என்ன கிடக்க முடியாது?
கட்டவே மாட்டாங்க. கூட குடிச்ச கேஸ் கொடுத்து போங்க. என்ன கட்டவே மாட்டாரு அவரு.
நீங்க டைம் கேட்டிருக்கீங்களா? கேட்டு இது வரைக்கும் யாரோ ஒரு ரூபாய் கட்டிருக்காங்களா?
அவரு கட்டவே மாட்டாருங்க.
எந்த ஆளுக்கு முன்னாடி கேட்கறீங்க?
கட்ட மாட்டாருங்க.
நீங்க போய் நீங்களா
நீங்களா போங்க. நீங்களா போங்க. நீங்களா போங்க.
இருக்கட்டும். ஏங்க இப்ப நேரம் நீங்க நிற்கிறது சரிங்க.
மிரட்டுறீங்களா நீங்க?
இப்ப எனக்கு பேசுறாரு, அவர் பாட்டுல இருந்துக்கிறாரு.
என்ன விளையாடுங்க வச்சுக்கோங்க. இந்த மிரட்டலே வேணாம். அண்ணா இவர் தான் பேசினார், இவர் தான் பேசினாங்க. பேசவே இல்லை அவர்கிட்ட. இவர் நாங்க பேச இவர் தான் பேசினார்.
அவங்க பேசலாம் இல்லைங்க.
அவர் எங்களுக்கு பேசினாரு, அதானே பேசுறாங்க. இப்போ மிரட்டுறீங்களா நீங்க?
சரி சரி சரி,
வேறீங்களா வச்சுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு
ஆபீஸ் பாருங்க.
என்னங்க எங்க லைவ் எங்க ஆன் பண்ணுங்க.
நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, ஆன் பண்ணி பேசுங்க. நீங்க கேக்குறீங்க, டைம் கேக்குறீங்க.
ஆன்ல இருக்கு லைவ்.
நீங்க சரி, முடியாதவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. இல்ல இல்ல, முடியாத ஹெல்ப் பண்றீங்க. அவங்களுக்கு ஏன் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க 6 மாசம் டைம் கொண்டு கேக்குறீங்கல்ல, கேட்டு அவங்களுக்கு யாரா ஒரு ரூபா பணம் கட்டிருக்காங்களா சொல்லுங்க.
கட்டில நீங்களா பாருங்க.
கேட்டுங்க.
அவங்க கேட்க பாருங்க.
அதான் நீங்களா கேட்டுங்க.
பாருங்க.
நீங்களா பாக்குறேன்.
அதிகாரம் பண்றீங்களா?
வீட்டுக்கு போனா யார் வீட்டுக்கு வரேன்னு கேக்குறேன்.
நீங்களா ஏன் போறீங்க?
வீட்டுக்கு போனா யார் வீட்டுக்கு வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு ஏன் போறீங்க? வீட்டுக்கு ஏன் போறீங்க?
அந்த வீடை கட்டணும், கட்டணும்.
எதுக்கு வீடு? வீட்டுக்கு எதுக்கு போறீங்க? போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. ஆள் ஓடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க கொடுங்க, நீங்க தான் கொடுங்க.
நீங்களா காசு கொடுங்க.
நீங்க போய் கொடுங்க. நீங்க போய் கொடுங்க. நீங்க போய் கொடுங்க.
காசு கொடுத்தா கொடுங்க. என்ன மிரட்டுறீங்களா?
புரியல.
ஏங்க, வீட்டு பத்திரம் வச்சு கொடுத்தீங்களா?
யாரு கொடுத்தா?
வீட்டு பத்திரம் வச்சு கொடுத்தீங்களா?
யாரு
அந்த வீட்டை காட்டு தான் லோன் வாங்கணும்.
வீட்டு பத்திரம் வச்சு கொடுத்தீங்களா?
சம்மந்தப்பட்டு இல்ல.
வீட்டு பத்திரம் வச்சு கொடுத்தீங்களா?
அந்த அம்மா சொல்ல, வீட்டுக்கு வாங்க சொல்ல அந்த அம்மா ஆமா, என்ன வீட்டு பத்திரம்
ஆதார் கார்டு பேன் கார்டு வச்சு தான் கொடுத்துருக்கீங்க. வீட்டு பத்திரம் வச்சு கொடுத்தீங்களா?
கொடுத்தீங்களா?
இல்லையா?
வீடு இல்லாட்டி வாடகை வீடை காமிச்சாங்க. அப்ப லோன் கொடுப்பீங்களா?
யாரு?
கையில கொடுத்தீங்களா?
நான் இங்க
வாடகை வீட்டுக்கு லோன் கொடுப்பீங்களா?
கையில கொடுத்தீங்களா?
வாடகை வீட்டுக்கு லோன் கொடுப்பீங்களா?
வாடகை வீடு தான் கொடுத்துருக்கேன். வாடகை வீடு தான் கொடுத்துருக்கேன்.
பேசாம இருங்க.
நீங்க பேசுங்க, நீங்க சட்டத்தை பத்தி பேசுங்க.
சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க முதல்ல.
சட்டத்தை பத்தி எனக்கு சட்டம்
என்ன சண்டை போடுவாங்க?
லேடிஸ் எல்லாம் பூரா ஏவி விட்டு குடும்பத்துக்குள்ள சண்டை உருவாக்கி இதுதான் உங்களோட வேலை.
எனக்கு சட்டம் தெரியும். சண்டை எல்லாம் ஒண்ணு பண்ண, சண்டை ஒண்ணு பண்ண. நீங்க வந்து ஹெல்ப் பண்றீங்களா? ஹெல்ப் பண்றீங்களா? அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க.
நீங்க போய் எடுக்கலாட்டி சட்டப்படி எடுக்கலாட்டி போய் லீகல் ஆக்ஷன் எடுங்க.
எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? நீங்க வச்சாலும் நானு, நீங்க வச்சாலும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. என்ன மரியாதை? நீ பேசுங்க, நீங்க மரியாதை பேசுங்க.
நீ கையை நீட்டாத முதல்ல. நீ முதல்ல மரியாதை பேசு.
அப்படிதான் பேசுறேன், அப்படிதான் பேசுறேன்.
அவ்வளவுதான்.
என்ன
கரெக்டா பேசணும் எதா இருந்தாலும்.
உலகமே பேசுறேன் தெரியுமா? என்ன பிரச்சனை?
என்ன வீட்டை வச்சு லோன் கொடுத்தீங்களா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வீட்டை வச்சு லோன் கொடுத்தீங்களா? பத்திரத்தை வச்சு லோன் கொடுத்தீங்களா?
நான் வீட்டுல கொண்டு வந்து பேசுறீங்க.
நீ பேசுங்க, நீ பேசுங்க, நீ
பத்திரத்தை வச்சு லோன் கொடுத்தீங்களா?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசுங்க. யாராவது ஒருத்தர் பேசுங்க, ரெண்டு பேரும் பேசக்கூடாது.
என்ன என்ன உலகமே கரெக்டா பேசுவாங்க தெரியுமா?
நீ கேளுங்க, நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். யாராவது ஒருத்தர் பேசுங்க.
என்ன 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 பதில் சொல்றது? என்ன பதில் சொல்றது?
என்ன கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். என்ன கேள்வி?